ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நவராத்திரியை முன்னிட்டு பார்வதி கல்யாணம் பார்த்தோம். நேத்திக்கிலிருந்து ருக்மிணி கல்யாணம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். துவாரகால இருக்கக்கூடிய கண்ணனுக்கு பாகவதர்கள் மூலியமா ருக்மிணியுடைய சாமுந்திரிகா லட்சணம், குணங்கள் அதை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டு ஒரு பிரீத்தி உண்டாகுது. இங்கே விதர்ப நாட்டில் அந்த வரக்கூடிய பாகவதர்கள்லாம் கண்ணனை பற்றி சொல்ல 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 ருக்மிணிக்கு ஒரு பிரேமம் உண்டாகிறது. ஆனால் ருக்மிணியோட கூட பிறந்த அஞ்சு பிரதர்ஸும் ஆன்டி கிருஷ்ணா குரூப். சரி, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் வந்து உமன் எம்பவர்மெண்ட்டு அப்படி இப்படின்லாம் ஏதோ இல்லாமல் நம்ம சொல்லிட்டு நம்ம ஏதோ பேசிகிட்டு இருக்கோம். அது எவ்வளோக்கு எவ்வளவு அப்ளிகபிள் ஆகுது அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இந்த கடவுளுடைய இந்த கல்யாண உற்சவம் இதெல்லாம் எதுக்கு நம்ம கேட்குறோங்கிறதுக்கு நம்ம சொல்லிகிட்டே வரோம். எப்படி நம்மளுடைய வாழ்வியலோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை நம்ம என்ன பண்ணுறோம், ஆஃப்டர் மேரேஜ் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா ஹஸ்பண்டோடைய நேமை ஆட் பண்ணிக்கிறோம் நம்மளுக்கு பின்னாடி. அஃப்கோர்ஸ் பாஸ்போர்ட்ல இப்போ முன்னாடி என்ன பேரில் இருந்தது, அப்பா பேரோடு இருந்ததுன்னா அப்பா பேரோடையே இருக்குது. இப்போ அதெல்லாம் மாற்றிக்கிறது கிடையாது. ஆனால் ப்ரிஃபிக்ஸாகவும் சஃபிக்ஸாகவும் இப்போ மாற்றிக்கிறது கிடையாது. ஆனால் கடவுளுடைய அந்த பெரும் அம்பாளுடைய கிருபைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாளை விட, அதாவது பத்தியை விட பத்னிக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதுனால தான் ஸ்ரீமன் நாராயண் அப்படின்னு அந்த ஸ்ரீயை முதல்ல போட்டுக்கிறா, லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு அந்த லக்ஷ்மியை முதல்ல போட்டுக்கிறா, ராதாகிருஷ்ணன் அப்படின்னு ராதாக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறா, அண்ட் சீதாராமன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி நரசிம்மன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறோம் நம்ம. அப்போது என்ன, எதுக்கு இதை சொல்கிறோம் வரோம் அப்படின்னா, ருக்மிணிக்கு வந்து அவளுடைய மனசில் வந்து அந்த பிரேமை உண்டாக உண்டாக கண்ணன் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ மனசுல பதியா வரிச்சுட்டான். சரி, இப்போ இதுல என்ன ஆறுது, எப்போதுமே இந்த கண்ணனுடைய லீலாமிரதத்தை கேட்டோம் அப்படின்னா ஸ்ருங்காரம் இருக்குமே வந் வழிஞ்சு அதில் வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம உலகியல் ஸ்ருங்காரம் அதில் இருக்காது. அது ஒரு டிவைன் ஸ்ருங்காரம்னு சொல்லணும். இப்போ கண்ணனுடைய ராசலீலைகளை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நீ எல்லாத்தையும் துறந்து இருந்தால் கண்ணனை நீ அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ராசலீலையோடைய மெயின் கான்செப்ட். ஸோ இந்த உலகியல் ஸ்ருங்காரம் அதில் இருக்காது. It is a divine ஸ்ருங்காரம் and the love and affection between the Krishna and Rukmini. சரி, இப்போ இப்படி ரெண்டு பேரும் மனசுக்குள்ள பார்க்காமலேயே ரெண்டு பேரும் மனசு ஈடுபாடு ஆயிடுத்து. ஆனால் என்ன, இந்த விதர்ப ராஜாவா இருக்கக்கூடிய ருக்மிணி அப்பாவா இருக்கக்கூடிய பீஷ்மகன் கொஞ்சம் என்ன சொல்கிறது, சைலண்ட் பேர் வழினா அவருக்கு வாய்ஸ் இல்லை. இந்த ருக்மி தான் ரொம்ப தலையெடுத்தார். ஏன்னா அடுத்த ராஜாவா அவன் தான் கான் இது ஆக போகிறான், க்ரௌனிங் ஆக போகிறான், அதனால அவன் சொல்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி அவ பீஷ்மகனை அடக்கி வச்சிருக்கான், அப்பாவே அடக்கி வச்சிருக்கான். சரி, இப்போ இவனுக்கு என்ன அப்படின்னா தன்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய சிசுபாலனை தான் ருக்மிணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவனுக்கு ரொம்ப மனசில் ஆர்வமாக இருக்குது. இந்த சிசுபாலன் அப்படிங்கிற இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராவண, கும்பகர்ணன், ஹிரண்யகசபு, ஹிரண்யாக்ஷகன் இந்த ஒரு வரிசையில தான் இந்த சிசுபாலனும் வரான். That is அவளுடைய ஸ்வரூபமாக தான் சிசுபாலன் இருக்கான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த அசுர குணம் நிறையா இருக்கிறதுனால கிருஷ்ணரை எதிர்க்கிறான். இப்படிப்பட்ட சிசுபாலனுக்கு ருக்மணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆக்சுவலி பார்த்தேன்னா சிசுபாலனே கிருஷ்ணனுடைய அத்தை பையன்தான். அவ்வளவு கொடுமைகள் பண்ணுறான் அவன். யாரே? சிசுபாலன். அப்போது கிருஷ்ணருக்கு கோபம் வருது, அவனை வதம் பண்ணுறதுக்கு தான் போகிறான். ஆனால் அவள் அம்மா, that is கிருஷ்ணனுடைய அத்தையாக இருக்கிறவ சிசுபாலனுடைய அம்மா கிருஷ்ணர்கிட்டக்க தன்னுடைய பையனுக்காக வரம் கேட்குறான். நீ அவனை வதம் பண்ண, அவன் இவ்வளோ கொடுமைகள் பண்ணுறான்றியா, பண்ணு, ஆனால் அவன் நூறு மிஸ்டேக்ஸ் ஹண்ட்ரட் மிஸ்டேக்ஸ் அவன் பண்ணுற வரலும் நீ பொறுத்துக்கோ. ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் மிஸ்டேக்ஸ் அவன் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ அவனை வதம் பண்ணிடோ அப்படின்னு அந்த அத்தையானவள் கிருஷ்ணர் கிட்டக்க ப்ராமிஸ் வாங்கியிருக்கான். சரி, இது சிசுபாலனுக்கும் தெரியும். அதனால் என்ன பண்ணிடுறான் சிசுபாலன், தன்னோட கூடையே ஒரு ஒரு ஆளை வச்சுட்டுருக்கான். இவன் என்னெல்லாம் க்ரைம் பண்ணுறானோ அதெல்லாம் கவுண்ட் பண்ண வேண்டியது அவனோட வேலை. எப்படி இருக்கு பாருங்க, இவன் பண்ணுற க்ரைமுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூடவே தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழுன்னு வந்தபோது நிறுத்திடுவான் அன்னைத்த க்ரைமை. ஏன்னா நூறு வந்ததுன்னா அவன் வதம் பண்ணிடுவானே கிருஷ்ணன். இப்படியே இவன் டபாய் சண்டே வரான். இப்படி இருக்கக்கூடிய சிசுபாலனுக்கு தான் இந்த ருக்மிணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, அது என்னன்னா சிசுபாலனுக்கும் கிருஷ்ணனுக்கும் எனிமீஸ், ருக்மிக்கு கிருஷ்ணனை பிடிக்காது. ஸோ எனிமி எனிமி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்போ சிசுபாலனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு டெசிஷன் பண்ணிட்டு அவன் அப்பா கிட்டக்க போய் சொல்கிறான். அவர் ஒன்றுமே பேச முடியல. அதான் சொல்லுவா இல்லையா, பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கிரகங்களை இணைச்சு எட்டு திசைகளையும் பத்திரிகைகள்லாம் கொடுத்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த உறவு தொடரணும்னு சொல்லி அறுசுவை உணவு படைத்து ஐந்து பூதங்களையும் அக்னிக்கு ஆகுதியா கொடுத்து நான்கு வேதங்கள் ஓத மூன்று முடிச்சு போட்டு எருமணம் ஒன்றாக இணையும் திருமணம். இப்படி இருக்கக்கூடிய இந்த திருமண பந்தத்தை மனப்பொருத்தம் இல்லாத ஒரு கல்யாணம் எப்படி இருக்கும்? அதனால இந்த ருக்மி அதெல்லாம் பற்றி கவலையே படலை. ஐ ஆம் த ரூலர், நான் இட்டது தான் ஆர்டர், நீ சிசுபாலனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், டே ஆஃப்டர் டுமாரோ உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம். எப்படி பாருங்க, ஒரே நாளில் பத்திரிக்கை அடித்து ஒரே நாளில் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்த ருக்மிணி கையிலேயே அந்த பத்திரிக்கையை கொடுத்துட்றான். இவன் தான் உன்னுடைய கணவன், வேற எந்த அப்பீலும் கிடையாது. அவன் பீஷ்மகனுக்கு ருக்மியோட அப்பாவுக்கு ருக்மிணியோட அப்பாவுக்கு வாய் பேசுறதுக்கு கூட அவனுக்கு உரிமை இல்லாமல் இருக்கு அவருக்கு. இப்போ இப்படி நாளான்னைக்கு கல்யாணமா அந்த இன்விடேஷனை கையில் வச்சுன்னு அழறான். அப்போது ஒரு சந்தேஷம் அனுப்புகிறான். நீங்கள் பாகவதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுகபிரம்மர் அந்த அந்த ருக்மிணி இந்த சந்தேஷத்தை பற்றியும் இந்த கல்யாணத்தை பற்றியும் அவ்வளோ அழகாக வர்ணனை பண்ணியிருக்கார். நம்ம ஆல்ரெடி சொன்னோம் நாராயணியமில் seventy eighth and seventy ninth சாப்டரில் அந்த ருக்மிணி கல்யாணத்தினுடைய வேர்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இவன் என்ன பண்ணிடுறா, நாளான்னைக்கு கல்யாணமா அப்படின்னு ஒரு சந்தேஷம் அந்த புறா மூலியமெல்லாம் அனுப்புவா இல்லையா, மெசேஜ் ஒரு த்ரூ சம் மெசஞ்சர் அனுப்பணும். இவன் என்ன பண்ணுறா, கட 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 கடன்னு எழுதுறா. ஏழு ஸ்லோகங்கள் அடக்கின ஒரு சந்தேஷமாக அனுப்புகிறா. அது யார்கிட்ட கொடுத்து அனுப்புகிறா அப்படின்னா ஒரு பிராமன் கிட்ட, த்விஜன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஜென்மங்கள் இருக்கக்கூடிய ஒரு பிராமணன் கிட்டக்க கொடுத்து அனுப்புகிறா. என்ன ஆறுது, நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.